தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த ஃபார்ம் ஹவுஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஹால், ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டிக்கிறாங்க. 22 சென்ட் இது. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாகனி, செம்மரம், தேக்கு மரம், சப்போட்டா மரம் எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பவுண்ட்ரி காட்டுறேன். இது ஒரு அருமையான சைட்டு, 22 சென்டில் அமைஞ்சிருக்குது. இதாங்க மேல் மொட்டை மாடியில் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி உங்களுக்கு மேலே வந்து ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. இது ஒரு அருமையான சைட்டு. உங்களுக்கு சைட்டு பவுண்ட்ரி ஃபுல்லாகவே காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு அருமையான சைட்டு, 22 சென்ட்டுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஸ்கொயராக கம்பி வேலி எல்லாமே போட்டிருக்காங்க. இது 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே பவுண்ட்ரி காட்டுற பாருங்கள். இடம் ஸ்கொயராக இருக்குது. எல்லா மரமும் இருக்குதுங்க உள்ள. சப்போட்டா, செம்மரம், கொய்யா எல்லா மரமும் இருக்குது. 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குது. இதில் வந்து ஒரு 5 சதத்தில் வீடு இருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், கூட்டம் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.